அம்மோ, என்ன எழுதுற? ஈயா? நேற்று தானே ஈ எழுதுனேன். இன்னைக்கு 1 2 3 எழுதலாமா? சொல்லலாமா? 1, 2, 3, 4, 4, 5, 6, 7, 8, 9. Very good, clap பண்ணு. தம்பி பேர் என்ன? அப்பியாவா? Velu Murugan. Velu Murugan சொல்லு. தம்பி. தா இம். அம்மா இம் சொல்லு. இம் பி. தம்பி. உனக்கு உத உழுது பாரு இப்போ. அப்போ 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 வேலு. ஓய், எழுதிட்டீங்களா? நீங்கள் எழுதுனத கொஞ்சம் காமி. நீங்கள் எழுதுனது கொஞ்சம் காமி. என்ன முட்டை போட்டு வச்சுக்கிறியே? அதுக்கு பேர் என்ன? 1 1 2 3 எழுதுனீங்களா? ஆ.